சுவாமி, தாய் தந்தையர்களால் மகன் மருமகளுக்கு துன்பமா அல்லது மகன் மருமகளால் தாய் தந்தையருக்கு துன்பமா?
சிவசிவா சிவசிவா சிவசிவா. தாய் தந்தையர்களாலும் மகன் மருமகளுக்கும் துன்பம் இல்லை. மருமகன் ம மக மருமகளால் மகன்களாலும் தாய் தந்தையர்களுக்கு துன்பம் இல்லை. துன்பத்தை ஏற்படுத்திக் கொள்வது தாய் தந்தையரும் ஏற்படுத்திக் கொள்கின்றார்கள். அதே நேரத்தில் மகனும் மருமகளும் ஏற்படுத்திக் கொள்கின்றார்கள். இதை சரியாக அறிவுபூர்வமாக அறிவோடு செயல்பட்டு பிரயாணம் செய்தால் தாய் தந்தையருக்கும் துன்பம் இல்லை, மருமகளுக்கும் துன்பம் இல்லை, மகனுக்கும் துன்பம் இல்லை. இன்றைய காலகட்டத்தில், அதாவது இன்றைய நவநாகரிக காலகட்டத்தில் எல்லோருமே பயணிக்க வேண்டும், அதாவது வேலை செய்ய வேண்டும், பண பொருளாதாரம் சம்பாதிக்க வேண்டும். திருமணம் ஆன பிறகு கணவன் மனைவி இருவருமே வேலை செய்தால்தான், அதாவது படித்திருந்தவர்களாக இருந்தாலும் ஆபீஸ் வேலைக்கு போறவர்களாக இருக்கட்டும், இல்லை விவசாய வேலைக்கு உடல் உழைப்பு வேலைக்கு போறவர்களாக இருக்கட்டும், இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேருமே படிச்சுட்டு வேலை பார்க்குறவங்க, ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் ரெண்டு பேருமே வேலைக்கு போனால்தான் இன்றைய காலகட்டத்தில் பொருளாதார ரீதியாக நாம் அந்த வறுமையை நீக்க முடியும். குழந்தைகளுக்கு கல்வி செலவு, குழந்தைகளுக்கு உடல்நிலை சரியில்லைன்னா அவங்களுக்கு பார்க்க, குழந்தைகளுக்கு நம்மளுக்கும் உடைகள் வாங்க, உணவுகளுக்கு இன்றைய பொருளாதாரம் அவ்வளவு பெரிய நிலையில போயிருச்சு. அதனால இருவரும் வேலை பார்த்தா தான் சமாளிக்க முடியும். அதாவது ஆபீஸ் வேலை இல்லை, நான் விவசாய வேலை பார்க்குறேன், இல்லை மற்ற வேலை பார்க்குறேன் அப்படின்னா உடல் உழைப்பு வேலை செய்தாலும் இருவருமே வேலைக்கு போகணும். வேலைக்கு போனால் தான் இன்றைய காலகட்டத்தில் பொருளாதாரத்தை சரி செய்ய முடியுது. அப்படி இருக்கையில் இந்த முதியவர்கள், அதாவது தாய் தந்தையர்கள் வயதாயிருது, கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டிகள் வந்த உடனே, அந்த குழந்தை குட்டிகள் பேரம்பேத்திகள் வந்த உடனே இவங்களுக்கு வயசு முதிர்ந்துருது, இவங்க ரிட்டையர்மெண்ட் ஆயிடுறாங்க ரிட்டையர்மெண்ட் ஆயிடுறாங்க இல்லை வயசான காலத்தில் உடல் உழைப்பு செய்து அவர்களால் அடுத்த வேலை செய்ய முடியாமல் வீட்டிலே அமைதியாக இருக்கின்றார்கள். அப்போ அவர்கள் வீட்டிலே இருக்கும் பொழுது அவர்களுக்கு சரியான புத்தி வேலை செய்ய வேண்டும். எப்படி வேலை செய்ய வேண்டும்? நாம சின்ன வயதுல இருக்கையில கல்யாணம் பண்ணி நம்மளுடைய குழந்தை குட்டிகளை வளர்க்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டோம். நாம நாம வாழ்ந்த காலத்துல பொருளாதாரம் கம்மி, எல்லா பொருளும் கம்மி விலைக்கு வாங்கலாம், கொஞ்சம் விலைக்கு வாங்கலாம். அன்றைய காலகட்டம் வேற, இன்றைய காலகட்டம் வேற. இன்றைய காலகட்டத்துல நம்மளுடைய குழந்தைகள் கஷ்டப்பட்டு கொண்டு வர்ற பணம், அந்த பொருளாதாரம் அந்த நம்ம வாங்குற சாமான்களுக்கே சரியா போயிருது. அன்றைக்கு நோய் நொடி குறைவா இருந்துச்சு, இன்னைக்கு நோய் நொடிகள் அதிகமாக இருக்கிறது. அன்றைக்கு கல்வி செலவு குறைவா இருந்துச்சு, இன்று கல்வி செலவு கூடுதல் இருக்கிறது.
அப்போது அன்றைக்கு ஒரு பத்து பன்னெண்டு குழந்தைகளை, ஆறு குழந்தைகளை பெற்று அவர்களை ஏனதானே என்று வளர்த்தார்கள். எப்படி வேணாலும் ஒரு கஞ்சியோ கூழோ குடிச்சிட்டு அவர்கள் எப்படி வேணுமானாலும் விளையாடட்டும், எப்படி வேணுமானாலும் ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு திரியட்டும்னு உங்களுடைய, அதாவது மூத மூதவர்கள் காலத்துல வாழ்ந்தார்கள். இன்று அப்படி வாழ முடியாது. இன்று குழந்தைகளாக இருக்கிறவர்களை பராமரிப்பதற்கு ஒரு தொகை செலவாகிறது. அவர்களை குளியாட்ட வேண்டும், தினமும் குளியாட்ட வேண்டும், நல்ல உடைகள் போட வேண்டும். அவர்கள் கல்விக்கூடத்துக்கு போகும் பொழுது, ஒரு தனியார் கல்விக்கூடத்துக்கு போகும்போது அந்த குழந்தைகள் ஷூ போட்டு போகும், டை கட்டி போகும், நல்ல உடை அணிந்து போகும். அப்ப இந்த குழந்தைகளும் ஏக்கத்தோடு பார்க்கும் பொழுது இந்த தாய் தந்தையர் என்ன செய்யறாங்க, மகனும் மருமகளும் அந்த குழந்தைகள் நூறு சதவீதத்துல போகணும்னாலும் நம்ம வீட்டு குழந்தை ஒரு ஐம்பது சதவீதத்துல போகணும் அப்படின்னு அதுக்கு ஏற்றாறு போல அந்த உடைகளும் அந்த ஷூகளும் செருப்புகளும் அவர்களுக்கு பராமரிப்பு செலவுகளும் செய்யும் பொழுது அவர்களுக்கு தேவையான பொருளாதாரம் பத்தவில்லை. அதனால் அவர்களுக்கு இருவரும் வேலைக்கு ஓட வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்படி வேலைக்கு ஓடும் பொழுது இவர்கள் இருவரும் அதை உணர்ந்து மகனிடமும் மருமகளிடமும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? மகனிடமும் மருமகளிடமும் தாங்களுக்கு கைகால் நல்லபடியாக இருக்கும் பொழுது, அப்பா உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலைகள் நாங்கள் செய்ய வேண்டுமா, ஒரு கடைக்கு போகணும், ஒரு பால் வாங்கி வந்து கொடுக்கணும், குழந்தைகளை போய் ஸ்கூல்ல கூட்டி வரணும், இப்படிங்கிற இதுகளை எங்களுக்கு கொடுங்கப்பா, நாங்களும் இப்படி போய் வந்து குழந்தைகளை கூட்டிட்டு வர்றோம், பால் வாங்கிட்டு வரோம், காய்கறிகள் வாங்கிட்டு வரோம், எங்களுடைய உடைகளை நாங்களே துவைத்துக் கொள்கின்றோம். அப்படி மருமகளையும் மகனையும் தன்னால் எவ்வளவு முடிந்தளவு வசீகரம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டுமோ அவ்வளவு வசீகரம் செய்து வைத்து கொண்டால், அறிவுபூர்வமாக வைத்து கொண்டால், அந்த மகனோ மருமகளோ இந்த தாய் தந்தையருக்கு, அதாவது மாமன் மாமியாக இருக்கட்டும் தாய் தந்தையராக இருக்கட்டும், அவர்களுக்கு அவர்கள் உள்மனதிலிருந்து சேச்சா இவங்க வயசான காலம், இவங்க நம்மளுக்கு எவ்வளவோ செய்ய காத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்கள நம்ம வந்து போக விடக்கூடாது, நீங்க இருங்க மாமா, உங்களுக்கு நான் வந்து போய் வாங்கியாந்து தர்றேன், உங்களால முடிஞ்சா போய் கூட்டிக்கு வாங்க மாமா அப்படி அன்பாக சொல்வார்கள். ஆனால் இங்கே என்ன செய்கின்றார்கள், இவர்கள் முதுமை அடைந்த உடனே இந்த கர்வம், அகந்தை, ஆணவம், தான் என்ற ஒரு தற்பெருமை, விடா எண்ணம், விடா பிடியான எண்ணம், தான் இன்று வந்த மருமகளிடமும் நாம பெற்ற மகனிடமும் அவர்கள் சொல்லை நாம் கேட்பதா, நான் என்ன மாதிரி வாழ்ந்தேன், எப்படி சம்பாதித்தேன், அவர்கள் சொல்லை நான் கேட்பதா என்ற அகந்தையில் அவர்கள் இறங்கி வரமாட்டார்கள். நான் இவ்வளவு காலம் உழைத்து போட்டது உங்களுக்கு பத்தாதா, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் சின்ன குழந்தையிலிருந்து, இப்ப நாங்கள் முடியாத காலத்தில் நீங்கள் தானே செய்ய வேண்டும் என்று விடாப்பிடியாக சண்டை போடுவார்கள், மன உபாதையை கொடுப்பார்கள்.